Hi friends, welcome Sri Vlog Channel. எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனல் டாபிக் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் இல்லை டின்னராக கூட நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ இப்போ ஸ்கூல் லீவில் இருக்காங்க குட்டீஸ்லாம். ஸோ அவங்களுக்கு ஒரு டின்னர் ஹெல்த்தியாக செஞ்சு தரதுக்காக தான் பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கேழ்வரகு முருங்கைக்கீரை அடை. ஸோ ரொம்ப டேஸ்ட்டான ஒரு ரெசிபி இது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா, நம்ம சொல்கிற மெத்தடில் செஞ்சு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக குழந்தைங்க வந்து லைக் பண்ணி சாப்பிடுவாங்க, யாருமே வேண்டான்னு சொல்ல மாட்டாங்க. ஸோ சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் ஒரு ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட்டு இல்லை டின்னராக நீங்கள் இதை கொடுக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க எப்படி செய்யுதுன்னு சேனலுக்குள்ளே போகலாம்.
Hi friends, welcome Sri Vlog Channel. எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம மாடி தோட்டத்தில் என்ன பண்ண போகிறோம் பார்த்தீங்கன்னா, முருங்கைக்கீரை பறிக்க போகிறோம். எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி கேழ்வரகு அடை செய்ய போகிறோம். அடை பண்ண போகிறோம். அதுக்கு பார்த்தீங்கன்னா முருங்கைக்கீரை இப்போ பாருங்கள், நம்ம மாடி தோட்டத்துலேயே இருக்க எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். இதை பறிச்சிக்க போகிறோம். இந்த முருங்கைக்கீரை போட்டு தான் நம்ம இன்றைக்கி அடை பண்ண போகிறோம். இந்த கீரை போட்டோம்னா அந்த அடை வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இப்போ பாருங்கள் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக நமக்கு பாருங்கள், சின்ன இடத்துல மாடியில் இந்த கீரையை பறிச்சுக்கிட்டோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம அடை செஞ்சிடலாம். போதும், நமக்கு இவ்வளோ போதும்.
இப்போ அடை செய்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா கேழ்வரகு மாவு எடுத்து வச்சுருக்கோம். இப்போ இது பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் ரெடி பண்ணது. கேழ்வரகு வாங்கி நல்லா வாஷ் பண்ணி காய வச்சு அரைச்சி வச்சுருக்கோம். இப்போ தேவையான அளவுக்கு எடுத்துக்கோங்க. இப்போ நான் பார்த்தீங்கன்னா 2 கப் எடுத்துருக்கேன். இதில் தேவையான அளவு உப்பு போட்டுக்குங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு 3 வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். இதுக்கு வெங்காயம் நிறைய போடலாம், நல்லாயிருக்கும். நம்ம குட்டீஸ் எல்லாம் சாப்பிடுவாங்கன்றதுனால காரம் நான் கம்மி பண்ணிக்கிட்டேன். ஸோ ஒரு ஆஃப் பச்சை மிளகாய் போட்டுக்கிட்டேன். ஒரு 2 கொத்து கருவேப்பிலை போட்டுட்டு நல்லா கலந்துக்குங்க. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முருங்கைக்கீரையை வந்து நம்ம நல்லா க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். அந்த முருங்கைக்கீரையும் போட்டுட்டு நல்லா ஃபஸ்ட்டு நார்மலாக கலந்து விட்டுருங்க. அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றிக்கலாம். இது பார்த்திங்கன்னா அவ்வளோ ஹெல்த்தியான ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், டின்னராகவும் கொடுத்துக்கலாம். பழைய காலத்துலலாம் பார்த்திங்கன்னா கம்பல்சரி வந்து இந்த கேழ்வரகு அடை செய்வாங்க. இப்போ தேவையான அளவுக்கு தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கலந்துக்குங்க. இந்த அடைலாம் பார்த்திங்கன்னா அவ்வளோ பாரம்பரியமான அடை. அதாவது அந்த காலத்துலலாம் வந்து யாராச்சும் கெஸ்ட்டுலாம் வீட்டுக்கு வந்துட்டாங்கன்னா டக்குன்னு இந்த கேழ்வரகு அடை தான் செஞ்சு தருவாங்க. ஸ்வீட் வேணும்னா வெல்லம் போட்டு செஞ்சு தருவாங்க, காரம் வேணும்னா இந்த மாதிரி முருங்கைக்கீரை போட்டு செஞ்சு தருவாங்க. இப்போ பார்த்திங்கன்னா தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கலந்துக்குங்க. ரொம்ப தண்ணி ஊற்றிடாதீங்க. நமக்கு அடை வந்து தட்டுற பதத்துக்கு வரணும். இந்த பாருங்கள், இந்த மாதிரி சப்பாத்தி மாவுக்கெலாம் பிசையும் பார்த்திங்களா, அந்த மாதிரி பதத்துக்கு கொஞ்சம் இலகுவாக இருக்கணும். இப்போ நல்லா கலந்து வச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் அப்படியே ஊற விட்டுருங்க. நல்லா ஊறட்டும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு ஒயிட் கலர் கிளாத் எடுத்துக்கோங்க. அதில் வந்து தண்ணி தொட்டு எடுத்துக்கங்க. இப்போ உருண்டை ஒரு மாவு எடுத்துக்கோங்க. உங்களுக்கு என்ன சைஸ் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி தட்டிக்குங்க. நல்லா மெலிசாக தட்டினீங்கன்னா கூட நல்லாயிருக்கும், நல்லா கிறிஸ்பியாக குழந்தைங்க சாப்பிட்றதுக்கு. இதில் ஸ்வீட் வேணும்னா நீங்கள் வெறும் நாட்டு வெல்லம் போட்டு இல்லை கருப்பட்டி போட்டு கூட செஞ்சு தரலாம். இதே மெத்தடு தான், எந்த இதுவும் போடாமல் வெறும் கருப்பட்டி மட்டும் போட்டு நம்ம இது பண்ணிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா தட்டிக்குங்க. தட்டிட்டு நடுவில் ஒரு ஹோல் போட்டுக்குங்க. ஏன் அந்த ஹோல் போடுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அடை வந்து நமக்கு சீக்கிரம் வெந்துடும்ன்றதுனால அந்த ஒரு ஹோல் போடுறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா மெலிசாக தட்டிக்குங்க. தண்ணி வச்சு நீங்கள் தொட்டு தட்டிக்குங்க, எண்ணெய் கூட தேவையில்லை. நல்லா கொஞ்சம் தண்ணி பக்கத்தில் வச்சுட்டு லைட்டாக தொட்டு தொட்டு இந்த அடை வந்து நல்லா அடையை இந்த மாதிரி நல்லா மெலிசாக தட்டிக்குங்க. இப்போ நடுவில் ஒரு ஹோல் போட்டுக்குங்க. இப்போ நம்ம ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா ஸ்டவ் ஆன் பண்ணி தோசைக்கல் வச்சு காய வச்சுட்டோம். இப்போ வந்து தோசைக்கல்லை எடுத்து அப்படியே நம்ம போட்டுக்கலாம். இந்த ஹோல் வந்து எதுக்காகனா நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன், கொஞ்சம் உள்ளே ஃபுல்லாக வேகுன்றதுக்காக தான். இப்போ அப்படியே கையோடு எடுத்து நம்ம ஆல்ரெடி காய வச்சுருக்க தோசைக்கல்லில் போட்டுடலாம். போட்டுட்டு நெய் ஊற்றுங்க. அதாவது நல்லெண்ணெயும் யூஸ் பண்ணலாம். இப்போ குழந்தைங்களுக்குலாம் நம்ம வந்து நெய், பசு நெய் இருந்துச்சுன்னா பசு நெய் ஊற்றி கொடுக்கலாம். இப்போ நீங்கள் நல்லெண்ணெய் யூஸ் பண்ணாலும் ரொம்ப நல்லது தான். மற்ற எண்ணெய் விட இதுதான் பெட்டர். நல்லெண்ணெய் இல்லைன்னா நெய். அப்போ தான் வந்து இந்த அடைக்கு வந்து அவ்வளோ டேஸ்ட்டு கொடுக்கும். இப்போ நல்லா வேகட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா அடையோட கலர் சேஞ்ச் ஆகுது பாருங்கள். இந்த மாதிரி வேந்ததுக்கப்புறம் நம்ம அப்படியே திருப்பி போடுவோம். ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இது வந்து மிதமான தீயில வச்சு தான் நீங்கள் செய்யணும். ஏன்னா அப்போ தான் வந்து நல்லா உள்ளெல்லாம் வேகும். இதுக்கு வந்து கொஞ்சம் பொறுமையாக நம்ம பண்ணணும். அப்போ தான் வந்து டேஸ்ட் நல்லா கிடைக்கும் உங்களுக்கு. இப்போ அப்படியே திருப்பி போட்டுட்டு கொஞ்சம் நெய் கொஞ்சம் ஊற்றிக்குங்க அகெயின். இப்போ பார்த்தீங்கன்னா அகெயின் திருப்பி போடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அடை நமக்கு ரெடி ஆகிடுச்சு. இப்போ திருப்பி போட்டுட்டு அப்படியே எடுத்துடலாம். நல்லா வெந்துடுச்சு. ஸோ கலர்லாம் நல்லா சேஞ்ச் ஆகிருக்கு பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், ஒரு ஹெல்த்தியான டேஸ்டியான கேழ்வரகு முருங்கைக்கீரை அடை ரெடி. இதை வந்து நீங்கள் மார்னிங்கில் பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் பண்ணி தரலாம், நைட்லேயும் நீங்கள் வந்து டின்னராகவும் பண்ணி தரலாம். கண்டிப்பாக நல்லாயிருக்கும். அதுவும் இப்போ ஸ்கூல்லாம் லீவ் விட்டுருக்கறனால நீங்கள் மார்னிங்கில் அழகாக குட்டீஸ்க்கு வந்து பிரேக்ஃபாஸ்ட்டாக பண்ணி கொடுக்கலாம். அவங்க அழகாக உட்காந்துட்டு பொறுமையாக சாப்பிடுவாங்க. ரொம்ப ரசித்து ருசித்து என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. ஏன்னா அந்தளவுக்கு வந்து அது டேஸ்ட்டு கிடைக்கும். அதாவது ஒன்ஸ் அவங்க சாப்பிட்டுட்டாங்கன்னா கண்டிப்பாக அகெயின் கேட்பாங்க. நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி பழக்கப்படுத்திட்டோம்னா நல்லாயிருக்கும். நம்ம அவசர அவசரமாக நூடுல்ஸ் அந்த மாதிரி ஏதோ ஒன்று பண்ணி கொடுத்துருக்கோம். ரேராக என்னைக்காச்சும் அது மாதிரி பண்ணிக்கோங்க. பட் இந்த மாதிரி கம்பில், கேழ்வரகுல இந்த மாதிரிலாம் ரெகுலராக பண்ணி கொடுங்க. குழந்தைங்களுக்கும் ஹெல்த்தி, அவங்களுக்கும் டேஸ்ட் வந்து பிடிக்க ஆரம்பிச்சிடும். ஸோ கண்டிப்பாக இதை நம்ம சொன்ன மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்ப லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாச்சும் ரெசிபீஸ் வேணும்னா சொல்லுங்கள், நம்ம ரெடி பண்ணி வீடியோ போடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு ஹெல்த்தியான டேஸ்டியான அடை பார்த்தோம். ட்ரை பண்ணி பாருங்கள் நீங்களும். எல்லாருக்கும் happy Christmas friends. Okay, bye.